சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு முதலாம் தந்திரம் உபதேசம் 1ல் இருக்கக்கூடிய முதல் 10 பாடல்கள் பொருள் விளக்கம் பற்றி பார்க்க போகிறோம். பாடல் 113 பொருள். வானத்தில், அதாவது அண்டத்தில் வேற வேற நிலைகள் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் உலகத்தில் இறங்கி வந்து அவரவங்க செஞ்ச வினைக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான உடல்களை ஏற்று பிறக்கிறப்போ அடியவர்களோட உள்ளம் குளிர்விக்கிறபடி திருவடிகளை அவங்களோட தலைக்கு மேல காவலா வச்சு அவங்களோட உடலுக்குள்ளேயே உயிர் சக்தியாய் நின்று தான் யாரு அப்படின்றத உள்ள இருந்து உணர வச்சு உயிர்களுக்கு ஞான காட்சியை தன்னோட ஈடு இணையில்லாத பேரானந்த நிலையை காட்டி அடியவர்களோட ஆன்மாவை மூடி இருக்கக்கூடிய மும்மலங்களான ஆணவம், கண்மம், மாயை இதுல இருந்து அகற்றி அருளுகின்றான் இறைவன். பாடல் 114 பொருள். எங்களது ஆன்மாக்கள் மேல இருந்த மும்மலங்களான ஆணவம், கண்மம், மாயைகளை தன்னோட அருள் பார்வையால அகற்றி என்னோட ஞான கண்ணை திறந்தான் குருநாதரா வந்த இறைவன். அவனே எந்தவித மலங்களும் நெருங்க முடியாத மாசு மறுவற்ற தன்னோட அருள் பேரொளிய காட்டியவன். அவனே மும்மலங்கள் அகற்றியதனால பளிங்கு போல மாறிய என்னோட ஆன்மாக்கள் மேல பவளம் போன்ற தன்னோட திருவடிகளை பதிச்சான். எமக்கு தலைவனாய் இருப்பவன். பாடல் 115 பொருள். ஆன்மாக்களோட தலைவன் இறைவனான பதி, ஆன்மாவாகிய உயிர்கள் பசு. உயிர்களை பிடிச்சிருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை இந்த மும்மலங்களும் பாசம். இந்த மூன்று பேரும் யாருன்னு சொல்ல போனா என்னைக்குமே நிலைத்து நிற்கக்கூடிய பழமை வாய்ந்த இறைவனை மாதிரியே ஆன்மாக்களும் அவற்றை பிடித்திருக்கக்கூடிய மும்மலங்களும் நித்தியமானவையேதான். மும்மலங்களால கட்டுண்டு கிடைக்கக்கூடிய ஆன்மாக்கள் அவங்களோட தலைவனாகிய இறைவனை தேடி சென்று அடையிறது கிடையாது. இறைவன் யாருன்னு தெரிஞ்சு கொள்ள முயன்று அதை பலவித வழிகள்ல தேடி போய் அடைஞ்சா ஆன்மாக்கள் கிட்ட இருந்து மும்மலங்களும் விலகிடும். பாடல் 116 பொருள். மூங்கிலுக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு மாதிரி, அதாவது காய்ந்த மூங்கில்களை ஒன்றோடு ஒன்று உரசினா வெளிப்படக்கூடிய நெருப்பு மாதிரி உயிர்களோட மெய்ன்னு சொல்லக்கூடிய உடலாகிய கோயிலுக்குள்ள குடிக்கொண்டு வீற்றிருக்கக்கூடிய உயிர்களோட தலைவனாகிய குருநாதன் இறைவன் உலக தாயை விடவும் உயிர்களுக்கு மேல அதிக கருணை கொண்டு அந்த உயிர்களை பற்றி இருக்கக்கூடிய மும்மலங்களாகிய அழுக்குகள் அகற்ற வேண்டி இருளை விளக்க கடலுக்கு மேல தோன்றக்கூடிய சூரியனை மாதிரி மும்மல இருளை அகற்ற பேரொளியா தன்னோட கருணைன்னு சொல்லக்கூடிய மாபெரும் கடலுக்கு மேல தோன்றக்கூடிய சூரியன் தான் இறைவன். பாடல் 117 பொருள். சூரியகாந்த கல்லையும் பஞ்சையும் ஒன்னா சுற்றினா கூட அந்த கல் பஞ்சை எரிச்சிடாது. சூரியகாந்த கல்லுக்கு மேல சூரியனோட கதிர்கள் பட்டு அது பஞ்சுக்கு மேல குவிக்கப்பட்டா மட்டும்தான் பஞ்சு எரியும். அது மாதிரி தான் ஆன்மாக்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய மும்மலங்களாகிய அழுக்க ஆன்மாக்களால நீக்க முடியாது. ஆன்மாக்களோட இருளை அகற்றக்கூடிய பேரொளியா வரக்கூடிய இறைவனோட அருள் கிடைச்சா மட்டும்தான் ஆன்மாக்களோட மும்மல அழுக்கு நீங்கும். பாடல் 118 பொருள்.
உயிர்களை கட்டி வச்சிருக்கக்கூடிய 5 வித மலங்கள். ஒன்று ஆணவம், செருக்கு, மமதை. ரெண்டாவது கன்மம், வினை பயன். மூன்றாவது மாயை, பொய்த்தோற்றம். நான்காவது திரோதாயி, மறைத்தல். இது ஆன்மாக்களோட கர்மாக்கள் தீர்றதுக்காக உலக அனுபவங்களை கொடுத்து உண்மையை மறைத்தல் செய்யக்கூடிய சிவபெருமானோட ஐவகை ஆற்றலுக்குள்ள ஒன்றுதான் இது. ஐந்தாவது மாயேயம், அதாவது அசுத்த மாயை. இது எல்லாத்தையும் நீர்ல கழுவி அழுக்குகளை அகற்றுறது மாதிரி தன்னோட அருளால கழுவி அகற்றி உடம்புல இருக்கக்கூடிய சிவ சதாக்கியம், அமூர்த்தி சதாக்கியம், மூர்த்தி சதாக்கியம், கருத்துரு சதாக்கியம், கண்மத்துரு சதாக்கியம்னு 5 லிங்கங்களா சதாசிவ மூர்த்தியாகவே வீற்றி இருந்து உயிர்களோட 5 வித புலன்களையும் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் இது எல்லாத்தையும் நீக்கி பேரறிவு அளிக்கக்கூடிய குருநாதரா இருக்கிறதும் உயிர்களோட உலகியல் சார்ந்த பந்த பாசங்களை அறுத்து அதுக்குள்ள தன்னோட பேரொளிய பரவி அருளி பேரறிவு ஞானத்தை கொடுக்கறதும் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியோட அரும் பெரும் கருணையினாலதான். பாடல் 119 பொருள். உயிர்களோட சிற்றறிவு அவங்களோட 5 பொறிகளின், அதாவது கண், காது, மூக்கு, வாய், உடல் வழியா கிடைச்சு உணர்வுகளிலேயே பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் இதுல இருந்து பேரறிவை அறியாம அழிஞ்சு போகுது. ஆற்றோட ஆழம் தெரியாம நீர்ல இறங்கி மூழ்கி போனவங்க போல உயிர்களும் உலக இன்பங்கள்ல மூழ்கி அவங்களோட பிறவிய கடத்துறாங்க. இவங்களோட சிற்றறிவுக்குள்ளேயே பேரறிவு ஞானம் இருக்கிறதையும் அதை தெரிஞ்சுக்கிட்டா உண்மை பொருளை உணர்ந்து பந்த பாச உலக பிணைப்புகளை அறுத்து இறைவனை அடைய முடியும் அப்படின்றதையும் பரம்பொருள் இறைவன் குருவா வந்து குறிப்புல உணர்த்துவான். பாடல் 120 பொருள். பசுவோட பால்ல கலந்து இருக்கக்கூடிய நீரை அகற்றி வெறும் பாலை மட்டும் பருகக்கூடிய அன்னப்பறவை மாதிரி உயிர்கள் தினமும் அவங்களோட பலவித காரணங்களால சேர்த்து கொள்ளக்கூடிய தீ வினைகளாகிய அழுக்க சுத்தமான அவங்களோட ஆன்மாவிலிருந்து அகற்றி அந்த தீ வினைகளால அவங்க எடுக்கக்கூடிய 7 வித பிறப்புகளுக்கு வித்தாகிய வினைகளை எரிச்சு உயிர்களை தம்பால் ஈர்த்து கொள்றது கிடையாது. அம்பலத்துல இறைவன் எப்பவுமே தனியா திருநடனம் புரிகிறான். பாடல் 121 பொருள். உயிர்கள் மறுபடியும் பிறக்கிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய வினைகளை அழிச்சு அருள்றதுக்காக குருநாதராக வந்த இறைவன் உபதேசித்த பேரறிவு ஞானம் ரொம்ப வாய்க்கப்பெற்று அந்த பேரறிவு ஞானத்தோட மூலமா மலமாசு இல்லாத சுத்தமான ஆன்மாவா பிறந்து உலக பற்றுகளை உதறிட்டு ஐம்புலன்களை கொண்ட உயிரும் உடலும் ஒன்றா சேர்ந்து இருக்கும் போதே இறந்து போன உடலை போல அசைவற்று எப்பவுமே இறைவனோட நினைப்பிலேயே இருக்கிறவங்க சிவ யோகியர்கள் ஆவாங்க. பாடல் 122 பொருள். சிவ யோகியர்கள் செய்யக்கூடிய சிவயோகம் அப்படின்றது என்னன்னா, சித்து அதாவது உயிர், அசித்துனா உடல், இந்த ரெண்டும் தனக்குள்ளேயே தொடர்பை அறுத்துக்கிட்டு தவம் புரியக்கூடிய யோக வழியில தானும் தனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனும் ஒன்றா சேருறபடி தியானித்து பிறப்பு இறப்புகளுக்கு காரணமான உலக வழிகள்ல செல்லாம உயிர்களோட தலைவனாகிய இறைவனோட திருவடிகளை நாடி போய் அடைதல் தான். பிறவியோட பெரும் பயனை தரக்கூடிய இந்த சிவயோக நிலைய உயிர்களுக்கு அளித்து குருநாதரா வந்த இறைவன் பெரும் கருணை செய்தான்.
அடுத்த 10 பாடல்களோட பொருள் விளக்கம் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.